ஹாய் அக்கா, என்னவன் வாங்க வாங்க. என்னவன் சாப்பிட்டாச்சா? நாங்கள் சாப்பிட்டாச்சு. வரேன்ப்பா ஒருத்தவங்க. சொல்லுங்க என்னவன். ஹலோ ஆண்டி வாங்க. செந்தில், செந்தில் தானே? ஹலோ ஹாய் அம்மா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மெர்லின், நல்லா இருக்கேன் தங்கம். நான் பழைய ஃபோனு எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. ஏதோ பழைய நம்பர்கள் இதில் இருக்கான்னு பார்க்கேன். ஏன்னா ஒரு நம்பரும் இல்லையே. செட்டிங்கில் போய் பார்க்கறதுக்கு நம்பர் இல்லை. நிறைய நம்பர் போயிட்டுப்பா.
சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இந்த பழைய நம்பரில் நான் யூடியூப் பார்க்குறதுக்காண்டி பார்க்கேன். நான் அது கிடைக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. ஹலோ ஆண்டி, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தங்கம், சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு தான்ப்பா வந்து லைவை போட்டிருக்கேன் தங்கம். யூடியூப் எதில் போய் எப்படி எடுக்கன்னு தெரியலையே. கடகடன்னு ஓடுது செல்லு. ஓகே ஆண்டி, சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கப்பா. நீங்கள் என்ன சாப்பாடு? நாங்கள் மட்டன் சாப்பிட்டோம். நீங்கள்? நாங்கள் சிக்கன். ஓ அப்படியா, சரி சரி. சிக்கனா, சரி.